என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் கோயில்கள் ஏராளம். அதுலேயும் மிக முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் சிவத்தலங்களில் ஒன்றாகவும் புகழப்படும் கோயில் தாங்க நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சி அம்மன் கோயில் தான். அதுலேயும் சித்திரை மாசத்துல நடக்கிற இந்த சித்திரை திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்றது. சைவ வைணவ ஒற்றுமையை காட்டும் விதமா இந்த விழா காலங்காலமா நடந்துட்டு வர்றது ஒரு தனி சிறப்பு. சரி, திருமல நாயக்கர் மன்னர் காலத்துல இரு வேறு மாதங்கள்ல நடைபெற்ற இந்த மீனாட்சி அம்மன் கோயில் விழாவும் Kallazhagar விழாவும் ஒரு காலத்துக்கு அப்புறம் ஒன்றாக இணைக்கப்பட்டது. சரி, மதுரை மீனாட்சி அம்மன் நடைபெறும் திருக்கல்யாணத்தில் பெண்கள் தங்களின் தாலி சரடுகளை மாற்றிக்கொள்ளும் வைபவம் கூட நடைபெறும். மதுரையில மட்டும் இல்லைங்க, வைகை ஆற்றின் கரைகளில் அமைந்த அனைத்து கோவில்களில் Kallazhagar வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வும் நடைபெறும். முக்கிய நிகழ்வான மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதியும் வைகை ஆற்றில் Kallazhagar எழுந்தருளும் வைபவம் ஏப்ரல் 23ஆம் தேதியும் நடைபெறுகிறது. ஏப்ரல் 22ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேர் விழா நடைபெறுகிறது. அதே சமயம் அதே 22ஆம் தேதி Kallazhagar எதிர் சேவையும் நடைபெறும். 21ஆம் தேதி அழகர் மலையிலிருந்து புறப்பட்டு மதுரை வர்ற நம்ம கள்ளழகருக்கு 22ஆம் தேதி மாலை 3 மாவடி பகுதியில எதிர் சேவை நடைபெறும். மதுரை நோக்கி வரும் கள்ளழகரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சியும் நடைபெறும். ஏப்ரல் 23ஆம் தேதி காலை 5:51 மணி முதல் 6:10 வரையிலான நேரத்தில் தங்க குதிரை வாகனத்தில் Kallazhagar வேடமிட்ட சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறுகிறது. பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்வும் தசாவதாரம் ஆகியவற்றை தொடர்ந்து Kallazhagar மீண்டும் அழகர் மலை திரும்பும் நிகழ்வுடன் இந்த மதுரை சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. நன்றி.